ஆன்மீக அன்பர்கள் மற்றும் தோழமைகளுக்கு அன்பான வணக்கம். ஆன்மீக பதிவு சேனலில் நாம் தொடர்ந்து பல பதிவுகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். அதில் நாம் இன்று பார்க்கக்கூடிய பதிவு திருநாளை போவார் என்கிற அருமையான நாயன்மார் பற்றிய வரலாறாகும். இந்த திருநாளை போவார் என்று சொன்னால் தெரியாது, நந்தனார் என்று சொன்னால் அனைவருக்கும் தெரியும். இந்த நந்தனாருடைய வரலாற்றை பற்றி தான் நாம் இன்று சிந்திக்கப் போகிறோம். செம்மையே திருநாளைக்கும் போவார் அடியேன் சுந்தரரால் பாடப்பட்ட ஒரு அற்புதமான நாயன்மார் அப்படின்னா அந்த திருநாளை போவார் நாயன்மார். இவர் அவதாரம் செய்தது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆதனூர் அப்படிங்கிற ஒரு அற்புதமான திருத்தலம் சோழ நாட்டில் இருக்குது. இந்த சோழ நாட்டில் அமைந்திருக்கக்கூடிய ஆதனூரில் புலையர் குலத்தில் அவதாரம் செய்த நந்தன் அப்படிங்கிறவர் தான் எதிர்காலத்தில் திருநாளை போவார் அப்படிங்கிற ஒரு அடியாராக மாறினார். இவருடைய வாழ்க்கை ரொம்ப எளிமையான வாழ்க்கை. அங்கு வாழுகின்ற மக்களும் ரொம்ப எளிமையானவர்கள், யதார்த்தமானவர்களாக வாழ்கிறார்கள். மாசு பூசு படிந்த இடம் எல்லாமே குடிசை பக்கத்திலே எல்லா உயிரினங்களும் வாழும் ஒரு இடமாக இருக்கும் மக்கள். அந்த இடத்திலே நந்தனார் எப்படி இருக்கிறார் அப்படின்னா ரொம்ப தூய்மையாக இருக்கிறார். அந்த வரலாற்றை சொல்லும்போது ரொம்ப அழகாக சொல்கிறாங்க. 6 மாதத்திற்கு ஒரு முறை வேட்டியை அவுத்து வைத்து கழுத்தோடு குளிக்கின்ற வழக்கத்தை உடையவர்கள் மத்தியில் இவர் அன்றாடம் குளிப்பாராம், அன்றாடம் நெற்றியில் திருநீறு பூசிக்குவாராம். அங்கே யாருமே நெற்றியில் திருநீரே பூச மாட்டாங்க. ஆனால் நந்தனார் என்ன பண்ணுவாராம், அன்றாடம் நெற்றியில் திருநீறு பூசிக்கொள்வாராம். அங்கே யாருமே சிவ வழிபாடு செய்ய மாட்டாங்க. ஆனால் நந்தனார் சிவ வழிபாடு செய்வாராம், சிவநாமத்தை சொல்லுவாராம், ருத்ராஜம் அணிந்திருப்பாராம். அதனால் இவரை பார்த்து அங்கே இருக்கிற எல்லாரும் என்ன பண்ணுவாங்களாம், கேலி கிண்டல் செய்வாங்களாம். இப்படி சுண்ணாம்பை எடுத்து உடம்பெல்லாம் பூசிக்கிட்டு இருக்கியே, இதில் என்ன வரப்போகுது, சிவா சிவான்னு டெய்லி சொல்லிக்கிட்டே இருக்கிறியே, இதில் என்ன கிடைக்க போகுது அப்படின்னு எல்லா ஏற்று பேச்சுக்களையும் கேட்டுக்கொண்டு கொஞ்சம் கொஞ்சமாக அவருக்கெல்லாம் சிவபக்தியை உணர்த்துகிறார் இவர். வேலையெல்லாம் முடிச்சுட்டு உட்கார்ந்திருக்கும் பொழுது அவங்க எல்லாத்தையும் உட்காரு அப்படின்னு சொல்லுவார். இந்த சிவபெருமானுடைய பெருமையெல்லாம் சொல்கிறேன் கேளு அப்படின்னு சொல்லுவார். அதில் ஒருத்தர் கேட்பாரா, இவர் இப்படி பேசிக்கிட்டே இருந்தால் அதை கேட்டு நாம் சாமியாராக ஆயிடுவோம். இல்லைப்பா, சிவநாமம் சொன்னால் சாமியாரெல்லாம் ஆக மாட்டோம். ஆமாம், பட்டையும் கொட்டையும் போட்டால் சாமியாராக தான் போக வேண்டியதுதான் நந்தனார் சொல்கிறார். அப்படியெல்லாம் கிடையாதுப்பா, சந்நியாசம் என்பது வேறு, வாழ்க்கை என்பது வேறு. இல்லறத்தில் இருந்து இறைவனை துதிக்கலாம், கணவன் மனைவியாகவும் பக்தி செய்யலாம். இறைவன் அப்படித்தானே பண்ணியிருக்கிறார், அதனால நீ சொல்லு, ஒன்றும் தப்புல்லை. இதெல்லாம் நெற்றியில பூசி இருக்கிறியே, இதெல்லாம் பூசினா நமக்கு நல்லதெல்லாம் நடக்குமா அப்படின்னு எல்லாம் கேட்குறாங்க. அதுக்கு ரொம்ப சாதுவாக பொறுமையாக பதில் சொல்கிறாரு. ஒரு வித்தியாசமான கூட்டத்தில் இவர் சிவப்பழமாக ஜொலித்தார் அப்படிங்கிறது தான் தெரியும். ஒரு நாள் இவர் என்ன பண்ணுறாரு, எல்லாத்தையும் கூட்டிக்கிட்டு பக்கத்தில் இருக்கிற சிவ கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வருவார்.
என்ன இவரால் உள்ளே போய் வழிபட முடியாது, வெளியிலேருந்தே வழிபடுவார். அந்த காலத்தில் இவரை வெளியிலேருந்து தான் வழிபட விடுவாங்க. அப்படி ஒரு முறை கூட இவர் என்ன பண்ணுறாரு, கூட இருக்கவங்களெல்லாம் அழைச்சிக்கிட்டு திருப்பங்கூர் என்ற ஒரு தலத்துக்கு போகிறார். அந்த திருப்புன்கூர் ஆலயத்தில் நந்தி கொஞ்சம் ரொம்ப உயரமாக இருப்பார். வெளியிலேருந்து பார்த்தா சிவபெருமானை தரிசிக்க முடியாது. அதனால் இவருக்கு சிவ தரிசனம் கிடைக்கல. இவருக்கு அங்கே இருக்கிற எல்லாத்தக்கிட்டையும் வேற சிவனை காட்டுறேன்னு கூட்டிக்கிட்டு வந்துட்டார். இப்போ எல்லாரும் கேட்குறாங்க, இந்த மாட்டை பார்க்கத்தான் எங்கள் எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வந்தியா நந்தா, இந்த மாடு உயிரோட நம்ம ஊர்லேயே சுற்றிக்கிட்டு இருக்குதே, இதை நாம் கூட வளர்க்குறோமே, இந்த மாடெல்லாம் இதை எதுக்கு நான் இங்கே வந்து பார்க்கணும், கல் மாடு இப்படி மறைச்சிக்கிட்டு கிடக்குது, இதை நவர சொல்லு அந்தாண்ட அப்படின்னு சொல்கிறார். நந்தனாருக்கு எப்படி இருக்கும்? பெருமான்கிட்ட உள்ள முருகி சொல்கிறார், பெருமானே நான் உன்னை பார்க்கலான்னு வந்தேன், உன்னை வழிபடணும்னு வந்தேன், கண்ணார இவர்களுக்கெல்லாம் உன்னை காட்ட வேண்டும் என்று அழைத்து கொண்டு வந்தேன். ஆனால் வழியில இப்படி நந்தி படுத்து கொண்டு மறைத்திருக்கிறதே, இது கொஞ்சம் விலகக்கூடாதா? இது விலகி நீ கொஞ்சம் ஆணையிடக்கூடாதா? விலக சொல்லக்கூடாதா? எனக்கு நீ கொஞ்சம் கருணை காட்டக்கூடாதா அப்படிங்கிறாரு. நந்தி விலகுமா? 33 கோடி தேவர்கள் வந்தாலும் கூட நந்தி இருந்த இடத்துல தான் இருக்கும். சில பேர் உதாரணத்துக்கு கூட சொல்லுவாங்க, நந்தி மாதிரி அப்படியே இருக்கா பாரு அப்படி சொல்லுவாங்க இல்லையா? அந்த நந்தியை போய் விலகுங்கிறாரு இவர். அவர் எப்படி விலகுவார்? இவர் விடுற மாதிரி இல்லை. சுவாமி கொஞ்சம் விலகும் சொல்லு, யார் யாருக்கெல்லாம் நீ கருணை காட்டினியோ ஏன் எனக்கு நீ கருணை காட்ட மாட்டியா? மன்னாதி மன்னவனுக்கு வானவருக்கும் தான் இறங்கி உன்னார் கொடுவிடம் உண்டனையே வெய்ய அரக்கன் தனக்கு வாய்த்த வரமெல்லாம் வழங்கினியே சாய்த்த மனம் வீம்புடைய வல்முனிவர் வேள்வி செய்து விழுத்த கொடும் பாம்பனை அணைந்து தோள்மேல் பணிந்தனையே மாவிலங்கு சேர் மாணிக்க வாசகர் பொருட்டு குதிரை சேவகனாக வீதிதனில் சென்றனையே வில்வகிளை விதித்த வெய்ய முசுக்களையே செல்வத்துதி மகனாக செய்தனையே நீடுகன்ற நெய்யறந்த மூவுலகம் ஆளுகின்ற மன்னன் என்று மாற்றினையே என்று இத்தனை பேருக்கு அனுகிரகம் செய்த பெருமாளே இந்த எளியனுக்கு கொஞ்சம் அனுகிரகம் செய்யக்கூடாதா சுவாமி? எனக்கு கொஞ்சம் கருணை காட்டக்கூடாதா? கண்ணீர் விட்டு கதறி எழுதார். சிவபெருமான் பார்த்தார். அப்பா நந்தி, என் பரம பக்தன் என்னை பார்க்கணும்னு ஆசைப்படுறான், சற்றே விலகி இருப்பிள்ளாய் அப்படின்னாரு. நந்தி பார்த்தாரு, யாரோ வந்தப்ப கூட சுவாமி என்னை விலகு அப்படின்னு சொல்லலையே, இப்ப இவருக்காக என்னை விலகச் சொல்றாரு, நான் மாட்டேன் அப்படின்னு நந்தி அப்படியே உட்கார்ந்தே இருக்கிறார். சுவாமி பார்த்தார், சொல்றேல விலகு அப்படின்னு கோபமா சொல்றார். சுவாமி சொன்னோடனே நந்தி நடுங்கி போய் ஒதுங்கி நின்றாராம்.
வெளியில இருந்து பரமானந்தத்தோடு பெருமானை பார்த்தாராம் நந்தனார். ஆடினாரு, பாடினாரு, கண்ணீர் விட்டு கதறி எழுதார், அழுது புரண்டு வழிபாட்டு தன்னுடைய பக்தியை கூட இருந்தவங்களுக்கெல்லாம் எடுத்துக்காட்டாய் நீங்களும் இப்படி கும்பிடணும் அப்படின்னு சொல்றார். அப்படியே பக்தி பரவசத்தோடு ஆலயத்தை அப்படியே வலம் வரார். அப்போது அங்கே தூந்து போன ஒரு குட்டையை பார்க்குறாரு. அது ஒரு பெரிய குளம், ஆனால் பார்த்தா தூந்து போயிருக்கு. இந்த குளத்தை திரும்ப மக்களுக்கு கொடுத்தா நல்லா தானே இருக்குமே அப்படின்னு சிந்திக்கிறார். அப்போ அந்த குட்டையை குளமாக வெட்டணும் அப்படின்னு யோசிக்கிறார். எவ்வளவோ பணம் செலவாகும்னு யோசிக்கலைங்க அவரு. 30 நாள் உழைத்தால் அவருக்கு கிடைக்கிற சம்பளம் வெறும் 30 படி நெல் தான். அவர் என்ன பண்ணினார்? பெருமானே, இந்த திருக்குளம் திருப்பணி செய்யணும், நீ தான் அனுகிரகம் பண்ணணும் அப்படின்னு சுவாமி கிட்ட முறையிட்டார். சிவபெருமான் பார்த்தார். தம்முடைய மூத்த குமாரனாகிய விநாயக பெருமானை குளம் வெட்ட அனுப்பினார். விநாயக பெருமானின் திருக்கரங்களால் வெட்டப்பட்ட குளம் இன்றைக்கும் அங்கு இருக்குது. இந்த குளம் அந்த கோயிலில். அந்த கோயிலுக்கு போனீங்க, நந்தி விலகியே தான் இருக்கும். அந்த கோயிலில் இன்றைக்கும் அந்த நந்தி விலகியே தான் இருக்கும். வெளியிலேருந்து பார்த்தாலும் சிவதரிசனம் ஆனந்தமாக கிடைக்கும். அவ்வளோ பெரிய குளம் வெட்டினதுக்கு நந்தனார் என்ன பண்ணார் தெரியுமா? அப்பா, இவ்வளோ பெரிய குளம் வெட்டி இருக்கிறியே, உனக்கு கொடுக்குற அளவுக்கு எனக்கு பணம் இல்லையேப்பா அப்படின்னு 5 படி நெல் கூலியாக கொடுத்தார். அவருக்கு 30 நாள் உழைத்தால் அவருக்கு கிடைக்கக்கூடிய சம்பளம் வெறும் 30 படி நெல் தான். அந்த கூலி அதில் 5 படி நெல் கூலியாக குளம் வெட்டியதுக்கு கொடுத்துட்டார். அந்த கூலியை வாங்கிக்கிட்டு விநாயகர் பெருமான் என்ன பண்ணார் தெரியுமா? நேராக கொண்டு போய் அப்பாவோட திருவடியில் வச்சுட்டார். ஏன்? படித்து முடித்து வேலைக்கு போன பிள்ளைங்க முதல் மாத சம்பளம் அப்பாவுக்கு கொடுக்கணும், ரெண்டாவது மாத சம்பளம் அம்மாவுக்கு கொடுக்கணும், மூன்றாவது மாத சம்பளத்தை தான் நம்ம இஷ்டத்துக்கு செலவு பண்ணணும். விநாயகர் பெருமான் தான். அதனால் உழைத்த அந்த முதல் மாத சம்பளத்தை கொண்டு போய் தந்தையினுடைய திருவடியில் வைக்கிறார். சுவாமி பார்க்கிறார், இது என்ன பக்தன் கொடுத்தது, இது காலிலே வைக்கக்கூடாது, கொண்டா தூக்கி தலையிலே வைத்து கொண்டாராம். இது என் பக்தன் கொடுத்தது, இதை காலையில் வைக்கக்கூடாது, கொண்டா நான் தலையில் வச்சுக்கிறேன்னு வச்சுக்கிட்டாராம். அந்த தலையில் உள்ள நீர் அதில் பட்டு கொண்டே இருக்கிறது. அப்படியே நந்தனார் என்ன பண்ணுறாரு, அவ்வளோ மகிழ்ச்சியாக அவர் சந்தோஷமாக இங்கிருந்து கிளம்பி ஊருக்கு போனார். போய் பல நாள் அவங்க இருக்கிற மக்களுக்கு பெருமானுடைய சிறப்புகளை எல்லாம் சொல்கிறார். அங்கே இருக்கிற மக்கள்கிட்ட கோயில்னாலே சிதம்பரம் தான். சிதம்பரம் போனாதான் கோயில். நடராஜ பெருமான் எழுந்தருளி அருள் புரிகிறார் திருமூலநாதனாக. சிவபெருமான் காட்சி தந்த திருத்தலம் அப்படின்னு பல முறை சிதம்பரத்தின் பெருமையெல்லாம் சொல்றார். சொல்லும் போதே அழுது அழுது மூச்சு ஆயிடுவாராம். ஏன்னா ஒரு நாளாவது அவரை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை அவருக்கு. அப்படி ஒரு நாள் ஆசை பெருகிட்டு கண்டிப்பாக சிதம்பரம் போயே ஆக வேண்டும் தீர்மானம் பண்ணி புறப்பட்டார். உடனே அவர் முதலாளி கிட்ட போய் அனுமதி வாங்கணுமே. நினச்ச நேரத்தில் போக முடியுமா? முடியாது.
அவர்கிட்ட போய் நான் சிதம்பரம் போகணும், எனக்கு அனுமதி கொடுங்க. போ போ, நாளைக்கே அறுவடை இருக்கு, பார்த்துட்டு போகலாம். சரி. அதுக்கப்புறமும் இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு, முதலாளி நான் இந்த சிதம்பரம் போய் நடராஜரை மட்டும் தரிசனம் பண்ணிட்டு வந்துடுறேனே. ஆம், போலாம் போலாம், நடராஜர் தானே, பார்க்கலாம் பார்க்கலாம், இரு இரு, என்ன அவசரம், மருந்து தெளிக்கிற வேலையெல்லாம் இருக்குதே, அதெல்லாம் யாரு பார்க்கறது, போ போ. ஊம். அப்புறம் ஒரு நாள், அப்புறம் ஒரு நாள், அப்புறம் ஒரு நாள்னு பல நாள். அப்புறம் அவர் என்ன பண்ணினாரு தெரியுமா? என்னப்பா நேற்று சொன்னியே சிதம்பரம் போகிறேன்னு, எப்போ போகிற? இந்த நாளைக்கு போவேன் அப்படிம்பாராம். இன்னும் கொஞ்ச நாள் கழித்து யாராவது கேட்பாங்களாம், ஏப்பா எப்பப்பா சிதம்பரம் போகிற? அந்தந்த நாளைக்கு போவேன் அப்படிம்பாராம். இப்படி நாளைக்கு போவேன், நாளைக்கு போவேன், நாளைக்கு போவேன்னு சொல்லி சொல்லியே நந்தன் என்ற பெயர் மறந்து போய் நாளை போவார்னு மாறிப்போச்சு. பின்னாடி அது ரொம்ப மரியாதையாக திருநாளை போவார் அப்படின்னு அவர் அழைக்கவே ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு பார்த்துக்குங்க, காலமாக சொல்லிக்கிட்டே இருக்கிறார். எவ்வளோ காலமாக போகணும் போகணும், சிதம்பரத்துக்கு போகணும் போகணும் அப்போ சொல்லிக்கிட்டே இருக்கிறார் ரொம்ப காலமாக. அவ்வளவு காதல் அந்த பெருமான் மேலே. ஒரு நாள் என்ன பண்ணார், முடிவே எடுத்துட்டார். இன்னைக்கு போயே ஆகணும், போய் முதலாளியை ஏசினாலும் பேசினாலும் என்ன பண்ணினாலும் இன்னைக்கு எப்படியாவது கிளம்பிடணும் தீர்மானம் பண்ணி போய் நிற்கிறார். முதலாளி பார்த்தார், நீயும் பல வருஷமாக கேட்கிற, நானும் உன்னை போகக்கூடாதுன்னு நான் சொல்லலை, ஒரே ஒரு வேலையை மட்டும் பண்ணிட்டு போ, 40 வேலி பூமி நடவு பண்ணிட்டு நீ பாட்டுக்கு கிளம்பி போ சொல்லிட்டார். 40 வேலி பூமியும் நடவு பண்ணிட்டு போக முடியுமா? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியல நந்தனாருக்கு. வயற்காட்டுக்கு போனார். அப்படியே பார்க்கிறார். என்னைக்கு நாற்று போட்டு, என்னைக்கு அது விளைஞ்சி, என்னைக்கு அதை நான் பறித்து, என்னைக்கு அதை நட்டுட்டு, என்னைக்கு அந்த நடராஜா பார்க்க போகிறது நினச்சார். அப்படியே மயங்கி வயல்லே விழுந்துட்டார். சிவபெருமான் உமாதேவியை கூப்பிட்டு சொன்னார், என்னம்மா நாற்று எல்லாம் வளர்ந்துருச்சா கேட்டார். என்ன நாற்று? அவர் முன்னாடி கொடுத்தாரு பாருங்க, குலை வெட்டிய கூலியா அந்த 5 படி நெல், அதை சுவாமி தன் தலையில் வாங்கி வைத்து கொண்டார் அல்லவா, அந்த கங்கை தண்ணி தெளித்து தெளித்து வைத்து இருக்கிறார். எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது முளைஞ்சிருச்சு, அந்த நெல் விளைஞ்சிருச்சு. சுவாமி பார்த்தார், வா வா கிளம்பலாம் அப்படின்னு நந்தனுக்காக இறைவனே வந்து நாற்று நட்டார். எல்லாத்தையும் சுவாமியே பண்ணினார்.
கண்ணை முழிச்சு பார்த்தான் நந்தன். வயல் வெளியெல்லாம் அப்படியே பச்சை பசுமையாக வளர்ந்திருந்தது. ஆஹா, இது நம்ம வேலை அல்லையே, பெருமானுடைய வேலை. பெருமான் தான் இதை பண்ணினாரு. அசரியாக ஒலிக்கிறார், நீ கிளம்பி வா அப்படின்னு. ஊரே நடுங்கி போனது. இத்தனை பக்தியா? இறைவனே வந்து இவருக்காக அதிசயங்கள் நிகழ்த்தியிருக்கிறாரே, இது சாதாரண விஷயமாக இருக்காது, கிடையாது. நந்தனார் யோசிக்கிறார், எப்படி போகிறது, எப்படி போய் அங்கே இருக்கிறது, எப்படி பெருமானை பார்க்கறது, ஒன்றுமே புரியல. இரவு இங்கிருந்து அவர் கிளம்புறதுக்கு முன்னாடியே அங்கே இருக்கின்றவர்களுக்கு எம்பெருமான் கனவுல காட்சி கொடுத்து சொல்றார், நாளை என் பக்தன் வருவான், அவனை இவ்வண்ணம் வரவேற்க வேண்டும் என்று சொல்லி வரவேற்கின்றார். இங்கே இவருக்கும் கனவுல அங்கே அவருக்கு தீர்மானமும் ஆகுது. இங்கே இவங்களுக்கு கனவுல சொல்றாரு, அங்கே அவர் வரத்துக்கு தீர்மானமாகுது. நேரம் சிதம்பரத்துக்கு கிளம்பி வருகிறார். எம்பெருமானுடைய ஞான அக்னியிலே புகுந்து இறைவனோடு ஜோதி சொரூபமாக சிதம்பரத்திலேயே ஐக்கியமானார் அப்படின்னு அவருடைய வரலாறு பூர்த்தி அடைகின்றது. இந்த நந்தனார் உலகத்திற்கே தெரிந்த ஒரு அற்புதமான நாயன்மார். இந்த நாய